வணக்கம். மகாசக்தி மாசாணி அம்மன் கோயில் தலைமை கர்த்தா SENTHIL MASANI பேசுகிறேன். அதாவது எதுவுமே மனசு சங்கடப்படாமல் இருக்காது. எவ்வளோ பெரிய ஆன்மீகத்தில் இருந்தாலும், எவ்வளோ பெரிய தத்துவ ஞானியாக இருந்தாலும் மனச்சங்கடம் சலனம் வரத்தையும் செய்யும். ஆனால் அதுக்கெல்லாம் அறிவு பூர்வமாக யோசிச்சோம்னா கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். அதுக்கப்புறம் ரொம்ப பொறுமையாக இருக்கணும். அதுக்கப்புறம் பொறுமையே வாழ்க்கை நினச்சா எல்லாமே கிடைக்கும். இதை இவ்வளோ தெள்ள தெளிவாக சொல்கிறேன்னா எதுக்காக வேண்டி சொல்கிறேன் அப்படின்னா, இந்த கருப்பசாமி ஒரு திருவிளையாடல் நடத்தினாரு. அதாவது மாசாணி அம்மனுடைய கோட்டையில் கருப்பசாமியோட காவல் கம்பை எடுத்துட்டு போ அப்படின்னு சொன்னதை நாம கவனத்துல வைக்காம இருந்தாலும் MADURAI வீரன்ற சாமியும் அதை பெங்களூர்ல இருக்கிறவங்க அந்த நேரத்துக்கு வந்து எதையுமே காதுல வாங்காம ஒரே வார்த்தையில கருப்பசாமி வரலையா, அவங்க நிக்கலையான்னு கேட்டுட்டு அந்த பர்டிகுலரா கம்பை பத்தி சொல்லாம அவங்க அருவாளை பத்தி சொன்னாலும் அது ஆச்சரியம் இல்லை, காலில் கட்டுற சலங்கையை பத்தி சொன்னாலும் ஆச்சரியம் இல்லை. கரெக்டான நேரத்துல அந்த சரியான நேரத்துல கருப்பசாமி கம்பை எடுத்து வைங்க அப்படின்னு சொன்னா அது எவ்வளோ பெரிய சிறப்பு. அந்த சிறப்புக்கு மேல ஒரு சிறப்பு. அதாவது அவன் கம்ப சொன்னால அந்த கம்ப சொன்னவனை ஒரு துளியாவது தேர்ல ஏறி விட்டா தானே அந்த MADURAI வீரன் சந்தோஷப்படுவார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நுழைவாயில ஒரு புல்லு தடுக்கிற மாதிரி ஒரு நாடகத்தை ஆடி அந்த MADURAI வீரன்றவங்களையும் தேர்ல ஏத்தி கருப்பசாமியும் கம்ப கையில வச்சு அவங்க முழுக்க உள்ள வந்து நுழையிறாங்கன்னா தெய்வத்தை முழுமையா அறிஞ்சவங்க புரிஞ்சவங்களுக்கு அதோட ஆன்மீகத்தை பத்தி முழுசா தெரியும். தெரியாதவங்களுக்கு எல்லாமே சிறப்பில்லை நினைச்சா ஒவ்வொரு அணுவுலையும் அத்தனை தெய்வங்களும் இருக்கும் அப்படின்றதுக்கு சத்தியமான உண்மைன்றது இதை விட நிரூபிக்கணும் இல்லை. சரி, அந்த கம்பை எப்படி வச்சா எந்த இடத்துல வைக்கிறதுன்னு தெரியாதப்ப நில நிக்கிற இடத்துல சிவபெருமானுக்கு பக்கத்துல அந்த கம்பு நிக்கிறதுக்கு ஒரு எடை இருந்த மாதிரி அமைக்கிறாங்க அப்படின்னா இதெல்லாம் தான் ஆன்மீகம், இதெல்லாம் தான் அறிவு, இதெல்லாம் தான் தெய்வத்தோட சக்தின்னு சொல்லி இதை இதே மாதிரி நிறைய நிகழ்ச்சியை சொல்லணும்னு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.